Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in G I S, remote sensing and more.
வார தொடக்கத்திலேயே தங்கம் விலை உயர்ந்திருக்கிறது. பொதுமக்கள், முதலீட்டாளர்கள், நகைப்பிரியர்கள் அதிர்ச்சி அடைந்திருக்கின்றனர். உலக பொருளாதார சூழல் காரணமாக தங்கம் விலை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. ஏப்ரல் மாத கடைசியில் அட்சய திருதி நாள் கொண்டாட்டத்தால் அதுவரை உச்சத்தில் இருந்த தங்கம் விலை அதற்கு அடுத்த நாட்களில் சற்று குறைய தொடங்கியது. கடந்த நான்கு நாட்கள் தங்கம் விலையில் எந்த மாற்றமும் இல்லாமல் இருந்ததால் நகைப்பிரியர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். கடந்த வெள்ளிக்கிழமையான மே இரண்டாம் தேதி தங்கம் விலை கிராமுக்கு இருபது ரூபாய் குறைந்து ஒரு கிராம் எட்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்து ரூபாய்க்கும், சவரனுக்கு நூத்தி அறுபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் தங்கம் எழுபதாயிரத்தி நாற்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. தொடர்ந்து சனி ஞாயிறு என்ற நாட்களில் தங்கம் விலை அதே விலையில் விற்பனை செய்யப்பட்டது. இந்த நிலையில் தங்கம் விலை சற்று இன்றைக்கு உயர்ந்திருக்கிறது. வாரத்தினுடைய தொடக்கத்திலேயே உயர்ந்திருப்பது நகைப்பிரியர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது. சென்னையில் இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கம் சவரனுக்கு நூத்தி அறுபது ரூபாய் அதிகரித்திருக்கிறது. ஒரு சவரன் தங்கம் எழுபதாயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கிராமுக்கு இருபது ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் தங்கம் எட்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராம் வெள்ளி நூத்தி எட்டு ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளி ஒரு லட்சத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. தங்கத்தினுடைய விலை ஒரு லட்சம் ரூபாய் அடையும் என்று பலரும் கூறி வருகின்றனர். தங்கத்தினுடைய விலை கடந்த இரண்டு வாரங்களில் மட்டும் ஆயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு மேல் குறைந்திருக்கிறது. இதனால் ஒரு லட்சம் ரூபாய் தங்கத்தின் விலை அடையுமா என்ற கேள்வி எழுந்திருக்கிற நிலையில் தங்கம் வாங்க இதுதான் சரியான நேரம் என்று பொருளாதார வல்லுநர்கள் தெரிவித்திருக்கின்றனர். தங்கம் விலை இரண்டு வாரங்களாக குறைவதால் தங்கம் கொஞ்சம் குறைவான விலையில் கிடைக்கும் என்று கூறப்பட்ட நிலையில் இப்போது சற்று மட்டுமே அதிகரித்திருக்கிறது. இந்த விலை சற்று அதிகரித்தாலும் வரும் நாட்களில் இன்னும் அதிகமாக அதிகரிக்கும், உயரும் என்று எதிர்பார்க்கப்படுவதால் தங்கத்தின் விலை மேலும் மேலும் உயரும் என்பதால் இப்போதே தங்கத்தை வாங்கிக் கொள்வது சரியாக இருக்கும் என்று வல்லுநர்கள் தெரிவித்திருக்கின்றனர். தங்கத்தின் விலை சரியாது கண்டிப்பாக உயரும் என்று ரிச் டேட் போர் டேட் என்ற புத்தகத்தினுடைய ஆசிரியர் ராபர்ட் கியோசகி தெரிவித்திருக்கிறார். பத்து மடங்கு உயரும் என்று அவர் ஒரு அதிர்ச்சி தகவலை வெளியிட்டிருக்கிறார். அதிகம் விற்பனையாகி உலக அளவில் சாதனை படைத்த நிதி நிர்வாக புத்தகம் ரிச் டேட் போர் டேட் என்பது குறிப்பிடத்தக்கது. அவர் வெள்ளி, தங்கம் ஆகியவை கொஞ்சம் இருந்தாலும் சேமித்து வையுங்கள், அதுதான் முக்கியம் என்று தெரிவித்திருக்கிறார். வெள்ளியில் முதலீடு செய்ய நீங்கள் பணர வெள்ளியில் முதலீடு செய்ய நீங்கள் பணக்காரராக இருக்க வேண்டியதில்லை என்றும், உலகில் உள்ள அனைவராலும் குறைந்தபட்சம் ஒரு அவுன்ஸ் வெள்ளி வாங்க முடியும் என்றும், வெள்ளி வாங்க வாங்க உங்களுடைய வாழ்க்கை மாறும் என்றும், போலியான காகித பணத்தை சேமிப்பதை விட வெள்ளியை சேமியுங்கள் என்றும் தெரிவித்திருக்கிறார். தங்கம், வெள்ளி ஆகியவற்றிலே முதலீடு செய்பவர்களே புத்திசாலிகள் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். உலகளாவிய தரகு நிறுவனமான கோல்ட்மேன் சாக்ஸ் தங்கத்தினுடைய விலை இலக்கை அவுன்ஸ் ஒன்றுக்கு மூணாயிரத்தி முன்னூறு டாலரிலிருந்து மூணாயிரத்தி எழுநூறு டாலராக உயர்த்திருக்கிறது. தங்கத்தின் விலை அவுன்ஸ் ஒன்றுக்கு நாலாயிரத்தி ஐநூறு டாலர்களை தொடும் என்று கோல்ட்மேன் சாக்ஸ் கணித்திருக்கிறது. இந்த நிறுவனத்தினுடைய கணிப்புகள் தங்கத்தில் துல்லியமாக இருக்கும் என்பதனால் இப்பொழுது தங்கம் வாங்குவதற்கான ஆர்வத்தில் முதலீட்டாளர்கள் ஈடுபட்டிருக்கின்றனர். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் பத்து கிராம் தங்கம் இந்திய மதிப்பில் ஒரு லட்சத்தை அடைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஆக தங்கம் வாங்குவது இதுவே சரியான நேரம் என்று பொருளாதார வல்லுநர்கள் கணித்திருக்கின்றனர்.